Hi guys, welcome back to our channel. So நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்திங்கன்னா, எங்கள் மாமாவோட தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இந்த இடம் வந்து ரொம்ப குப்பையாக இருக்குது. ஸோ வந்து இதை பார்க்காம விட்டு ஒரு 2 வீக்ஸ் மேலே ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இன்றைக்கி மேக்ஸிமம் 2 to 3 ஹவர்ஸில் இந்த ஒர்க் முடிஞ்சிடும். ஸோ ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு இந்த தோட்டத்தில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வாழை மர தோட்டம் போட்டிருக்காங்க. வாழை மரம் இருக்குது, மாங்காய் இருக்குது, கருவேப்பிலை இருக்குது, அப்புறம் வந்து நெல்லிக்காய், எலுமிச்சப்பழம். புதுசாக வந்து என்ன ஆட் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா முள்ளங்கி போட்டிருக்கோம். முள்ளங்கி எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? ஸோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்ம தோட்டம்தான். ஸோ அத்தை வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். அத்தை, நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? பில்லு பிடுங்குறீங்களா? பிடுங்க பிடுங்க. முருங்கை மரம் இருக்குது. ஸோ செடிக்கெல்லாம் நாங்கள் தண்ணி பாய்ச்ச ஆரம்பிச்சிட்டோம். இதுதான் நாங்கள் முள்ளங்கி போட்டிருந்தோம். முள்ளங்கி ஓரளவுக்கு சிலதெல்லாம் நல்லா க்ரோத் ஆகிருக்கு. ஸோ சிலதெல்லாம் வந்து ரொம்ப வாடிடுச்சு. சைஸஸ் பார்த்திங்கனாலும் கொஞ்சம் ரொம்ப சின்னதாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் கத்திரிக்காய் போட்டிருக்கோம். கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா அதோ அங்கே இருக்குது, கத்திரிக்காய் அங்கே இருக்குது. மாதுளப்பழம். ஸோ வந்து தண்ணி பாய்ச்சிட்ருக்கோம் எல்லா இடத்துக்கும். வாழை மரம் பார்த்திங்கன்னா இங்கே நிறைய வாழை மரம் தான் இருக்கும். அப்புறம் கொஞ்சம் மாங்காய் மரம் அதெல்லாம் இருக்குது. ஸோ இந்த இடம் வந்து ஃபுல்லாகவே வந்து குப்பை அதிகமானது இல்லாமல் செடியெல்லாம் நிறையா வளர்ந்துருச்சு. நானும் அத்தையும் வந்து அதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நம்ம அங்கே வந்து தண்ணி பாய்ச்சிட்டோம். அந்த இடம் ஃபுல்லாக ஓரளவுக்கு தண்ணி கவர் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஒரு இடத்துலையும் நம்ம வந்து தண்ணி பாய்ச்சி விட்டுறணும். ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா ட்ரையாக இருக்குது ஏரியா ஃபுல்லாகவே. ஸோ எல்லா இடத்துலையும் நம்ம எல்லா இடமும் ட்ரையாக இருக்குது. ஸோ நம்ம எல்லா இடத்துலையும் தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கிற குப்பையை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா நிறைய புல்லு வந்துட்டுருக்கு. ஸோ இந்த புல்லெல்லாம் பிடுங்கிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு இந்த இடம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஓகே, நல்லா இருக்குது. சிலதெல்லாம் அந்தளவுக்கு வளர்த்தி இல்லாமல் இருக்குது. ஸோ வந்து முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வீணானதெல்லாம் ஓரளவுக்கு பறித்து எடுத்துட்டோம். வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா இருக்கிறத மட்டும் நாங்கள் எடுத்துப்போம். ஸோ கீரையும் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது. அது வந்து கீரை வந்து பொரியல் பண்ணி தோட்டினோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ மேலே இருக்க மட்டும் நம்ம சீவி எடுத்துகிட்டு அப்புறம் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம எல்லாத்தையும் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது
வேர் மட்டும் தான் இருக்குது இதில்.
அது கீழே என்ன கவர் பண்ணி எடுங்க.
ம்.
எடிட்டிங்கில் அழகாக மாற்றிடுறேன். காஞ்சதெல்லாம் எடுத்துடலாம்.
ம்.
இதெல்லாம் நல்லா பெருசாக வந்துடுது.
ம். அதான் நான் விட்டுட்டு அங்கே இருந்துருவேன், அது வீணாக போயிடுது தோட்டமே.
நல்ல அறுவடை வந்துச்சுன்னா கடையில் கொடுத்துருவீங்களா?
ம்.
நல்ல அறுவடை வந்ததுன்னா விற்றுருவீங்களா?
ம்.
அவ்வளோதான்.
ம். நல்லா கழுவி எடுத்துட்டியா?
ஆ, எல்லாம் கழுவி எடுத்தாச்சு.
ம்.
ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ நம்ம இதை எடுத்துன்னு போயிட்டு நம்ம எங்கள் ஷெல்ஃபில் வச்சுட்டு வந்துடலாம்.
ம். ம். ம்.
அவ்வளோதான். இந்தாங்கள் சின்ன கத்தி. ஒரு வாரமாக தண்ணி பாய்ச்ச வரல. ஸோ செடியெல்லாம் ரொம்பவே காஞ்சி போச்சு. நாங்கள் எல்லா இடத்துக்கும் ஃபுல்லாக தண்ணி பாய்ச்ச ஆரம்பிச்சிட்டோம். பப்பாய செடியெலாம் ரொம்ப சோர்ந்து போக ஆரம்பிச்சிடுது. நம்ம விவசாயத்தை நம்ம எந்த அளவுக்கு பார்க்குறோமோ, இந்த மண் எப்படி நம்ம பார்க்குறோமோ அதே போல் தான் இந்த மண்ணும் நம்மளை பார்க்கும்.
இருக்குது பெரிய மரம், அதை பாருங்க.
எங்க
இந்த பக்கம் இருக்கா பாரு.
கொலை விட்டுக்குதா? ஐஷோ, எம்ம பெருசு அம்மாடியோ, நல்லா பெரிய வாழைப்பூங்க. சூப்பராக வரும்னு நினைக்கிறேன். இந்த மரத்தோட காய் நாங்கள் இது வரைக்கும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம். ஸோ இத்தனை வருஷமாக வரவே இல்லை, ஃபஸ்ட் டைம் வந்திருக்கு. ஸோ நம்ம இது பழுத்ததும் அப்போ ஒரு வீடியோ போடுவோம், எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம்.
வாழை இலை பறிக்கிறீங்களா? ஸோ பக்க இலையெல்லாம் நம்ம வெட்டி விட்டா தான் நல்லா வளருமோ. ஸோ நான் அதை வெட்டி அண்ணாண்ட போட்டுட்டாங்க. பக்க கிளையெல்லாம் வெட்டி விட்டா தான் அது நல்லா அதோட சத்தெல்லாம் நுனிக்கு பிடிச்சி நல்லா மேலே ஏறி வளரும் போல்.
அப்போ தான் அழகாக இருக்கும். இது நமக்கு யூஸ் ஆகும்.
இது கொஞ்சம் நல்லா இருக்குது. ஸோ இந்த இலையை வந்து நாங்கள் யூஸ் பண்ணி எடுத்துக்கிறோம். பாதியை தான் நாங்கள் தூக்கி போட்டோம். ஓகே, அடுத்து எலுமிச்சை மரத்துக்கு வந்துட்டோம். ரொம்ப பெரிய மரம், நிறையா எலுமிச்சை இருக்குது. இதில் வந்து பழுத்ததை மட்டும் நம்ம பறித்து எடுத்துக்கலாம். ஆல்ரெடி இங்கே ஊந்து கிடக்கு. ஓ, முள் குத்துதுப்பா. ஓ, இது கொஞ்சம் லைட்டாக அடிபட்டுட்டான். பரவாயில்ல, அரிஞ்சிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே ஒன்று இருக்குது. ஸோ இங்கே தென்னங்கன்று தேங்காய் நிறைய பறிக்க வரும்போது இங்கே இந்த கிளைய உடச்சி விட்டாங்க பசங்க. தேங்காய் ஊந்து ஊந்தே உடஞ்சிடுது. ஓகே, 4 பழம் வந்துடுத்து. ஓகே, நிறையா வந்து பழுத்திருக்கு. ஸோ நம்ம பழுத்தது எல்லாத்தையுமே நம்ம வந்து பறித்து எடுத்துக்கலாம். நல்லா பழுத்ததா, நல்லா பழுத்ததா கிடக்கணும். ஓகே, ஓரளவுக்கு நம்ம பறிக்க வேண்டியதெல்லாம் பறிச்சிட்டோம். ஸோ நம்ம எவ்வளோ கலெக்ட் ஆயிருக்குன்னு நம்ம பாண்டில் கொட்டி பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா ஓரளவுக்கு இந்த பழம்லாம் பார்த்திங்கன்னா நல்லாவே பழுத்திருக்கு. ஸோ இவ்வளோ தான் கிடச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் மேலெலாம் வந்து நல்லா பழுத்த பழம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்துட்டு நம்ம எடுத்துகிட்டு பார்க்கலாம்.
இதெல்லாம் வந்து நல்ல ஒரு நார்த்தங்காய் மரம். ஸோ இதில் நிறைய நார்த்தங்காய் மரம் இருக்குது. ஸோ இப்போ வந்து சாத்துக்குடியும் நல்லா வந்து ஒரு பெருசாக ஒரு 3 பழம் கிட்ட இருக்குது. அதுவும் நம்ம வந்து இப்போ பறித்து எடுத்துக்கலாம். நார்த்தங்கான்னு நினைக்கிறேன், பட் பழம் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது.
சரி.
அதையும் பார்த்துட்டா
ஆமாம், எல்லாத்தையும் வரு.
அடம் பிடிக்கிற பழத்தில் அடி விடுதுங்க. ஓகே, எங்களோட சாத்துக்குடியெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா வந்து ஒரு தரமான சைஸ். ஸோ நம்ம இதை எடுத்துக்கிட்டு குடோன் கிட்ட போவோம். ஸோ நம்ம எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு கிளம்பலாம். பழம் மாட்டிக்கிச்சு. இதில் போடுங்க, இதில் போடுங்க. தேங்காய்லாம் நிறைய சேல் ஆகிட்டுருக்கு. ஸோ நம்மக்கிட்ட பேலன்ஸ் இருக்க தேங்காய் இவ்வளோ தான். நம்ம வீட்டுக்கு தேவையான தேங்காய் ஒரு 4 மட்டும் உரித்து எடுத்துக்கலாம். நமக்கு சுத்தமாக தேங்காய் உடைக்க வராது. எங்க
உனக்கு என்னக்கா வேணுமா?
1 2 கொடுங்க. ஓகே, ஃப்ரெஷ்ஷான தேங்காய் பறிச்சிருக்கோம். ஸோ நம்ம வீட்டு தோட்டத்துலேருந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த மாரி நான் சதுர தேங்காய் ஆகிடும் உரியும் போது. அந்த காலத்தில் இப்படி தான் தண்டனை கொடுப்பாங்களாம், அடங்காதவங்களை தூக்கி அதில் உட்கார வச்சுருவாங்க.
அதான் அதில் தூக்கி அதில் வச்சுட்டு
இந்த இப்படி உட்கார வச்சு இப்படி பொழந்துருவாங்க. என்ன அர்த்தம்? இப்படி குத்தி இந்த இப்படி பொழந்துருவாங்க. நாங்கள் இப்போ வேலையெல்லாம் முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு ஸோ எங்களுக்கு தேவையான திங்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு நாங்கள் இப்போ வீட்டுக்கு கிளம்புறோம். பாய்.
போடி போடி பையன் மாட்டவா?
இது எங்கள் தோட்டத்தோட அவுட்லுக் வெளியில தான். மாட்டலாம். ஸோ நாங்கள் எங்கள் புல்லட் எடுத்துகிட்டு கிளம்புறோம்.
ஸோ இதான் எங்களோட தோட்டத்தோட என்ட்ரன்ஸ். நாங்கள் எல்லா வேலையுமே முடிச்சிட்டோம். இப்போ டைம் ஆயிடுச்சு, வீட்டுக்கு கிளம்பலாம்.